இந்திய பெருங்கடலின் பேரரசன், தமிழ் இனத்தின் வீர பெரும்பாட்டன் மாமன்னன் ராஜேந்திர சோழன். தந்தை ராஜராஜ சோழன் பெற்ற புகழ் போலவே தனக்கென தனிப்பெரும் புகழை பெற்ற பேரரசன் இவன். அயல் நாடுகளிலும் அன்னை தமிழின் ஆசை கொடியாம் புலிக்கொடியை புகழ்பெற பறக்க வைத்தவன். இவன் காலத்தில் சோழ நாடு என்பது எத்தனை நாடுகளை உள்ளடக்கியது தெரியுமா? இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, Kadaram, Singapore, Malaysia, Sumatra, Cambodia, Indonesia, Myanmar, வங்கதேசம் போன்ற அனைத்து நாடுகளிலும் புலிக்கொடி பறந்தது. தந்தை ராஜராஜனுக்கோ தஞ்சை பெரிய கோவில், தனையன் ராஜேந்திரனுக்கோ கங்கை கொண்ட சோழீஸ்வரம். சுமார் இருநூத்தி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தலைநகராக இருந்த தஞ்சையைப் போலவே தனக்கென தனி தலைநகரம் படைத்தான் கங்கை கொண்ட சோழபுரம். கடாரம் வென்றான், கங்கை நதியை வென்றான். கங்கை நதி நீரை தன் தலைநகரம் கொண்டு வந்து கங்கை கொண்டான் என்று பெயர் பெற்றான். யானை மீதமர்ந்த ஐயனாரைப் போல இவன் வருகையைக் கண்டு மற்ற நாடுகள் அஞ்சினார்கள். தமிழ் இனத்தின் மறுக்கவும் மறக்கவும் முடியாத மாமன்னன் ராஜேந்திர சோழன். தமிழே துணை.